அண்மையில் இந்தியா முழுவதும் நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் பாஜக மண்ணை கவ்வியிருப்பதை செய்திகள் உறுதி செய்கின்றன. மொத்தம் பதிமூணு இடங்களுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பத்து இடங்களில் இந்திய கூட்டணியும், ஒரு இடத்தில் சுயேட்சையும், இரண்டு இடங்களில் மட்டும் பாஜகவும் வென்றிருக்கிறது. இந்த வெற்றியின் மூலம், இடைத்தேர்தலின் மூலம் மக்களுடைய மனங்களிலிருந்து பாஜக துடைத்தெறியப்படுகிறது என்ற சமிக்கினை உல இந்தியர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதில் குறிப்பான ஒரு விஷயத்தை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா என்பது கோவில்களை வைத்துத்தான் அது அரசியல் செய்கிறது. அதனுடைய அரசியல் தளங்களில் முக்கியமான தளமாக இருப்பது கோயில்கள். இந்து சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் அவர்கள் எந்த சாமியின் மீது அல்லது எந்த தெய்வத்தின் மீது பக்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த தெய்வங்களை தரிசிப்ப தரிசிப்பதற்காக செல்லும் பொழுது அவர்களை மூளை சலவை செய்து அவர்களை இந்தியாவில் உள்ள இதர சிறுபான்மை மக்களுக்கு, தலித் மக்களுக்கு எதிராகவெல்லாம் தூண்டிவிட்டு அவர்களை தன்னுடைய ஆதரவு தளமாக, தன்னுடைய கட்சியினுடைய ஓட்டு வங்கியாக மாற்றுவதுதான் பிஜேபியினுடைய முக்கிய வேலைகளில் ஒன்று. இப்போ எந்த தளங்களை பயன்படுத்தி bjp தன்னை வளர்த்து கொண்டதோ அந்த தளங்களிலேயே அழிந்து வருகிறது. அந்த தளங்களிலேயே ஆதரவை இழந்து வருவதை அண்மைகால தேர்தல் முடிவுகள் நமக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கின்றன. அயோத்தி பாஜக என்ற ஒரு கட்சி இந்தியாவில் எழுந்து நிற்பதற்கு, இந்தியாவில் தன்னுடைய அந்த ஆதரவு தளங்களை பெருக்கிக் கொள்வதற்கு மிக முக்கியமாக பயன்பட்டது அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனை தான். அந்த அயோத்தி ராமர் கோயில், எந்த அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனையை வைத்து தன்னை வளர்த்து கொண்டதோ, இந்தியாவை நாசப்படுத்தியதோ, இந்தியாவில் சண்டை கலவரங்களையும் நிம்மதியற்ற நிலை நிலைமைகளையும் உருவாக்கியதோ அந்த தளங்களிலேயே தற்போது bjp தோற்றிருக்கிறது. நீங்கள் அறிவீர்கள், அயோத்தியா யூபியினுடைய அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய அந்த ஃபைசாபாத் தொகுதியில bjp படுதோல்வி அடைந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஒரு சாதாரண வயோதிக சாதாரண எம்பியிடம் இது பிஜேபியினுடைய ஒரு பவர்ஃபுல்லான எம்பி எம்பியாக இருந்தவர் தோற்றிருக்கிறாரு. அப்போ ஒரு கட்டத்தில் சொல்றாங்க, அயோத்தியாவில் அந்த ஃபைசாபாத்தில் போட்டியிடுவதற்காக வேண்டி மோடி முயற்சித்தார். இப்போ அந்த உளவுத்துறைகளை வைத்து நடத்தப்பட்ட சர்வையில் மோடிஜி நீங்கள் இங்கே தோற்றீங்களா, போட்டி போட்டீங்கன்னாக்கா காலி ஆயிரும், தோற்று போயிருவீங்க என்று சொல்லப்பட்டதுனால வேற வழி இல்லாமல் வாரணாசிக்கு போனார். ஆக அந்த எந்த அயோத்தியாவை வைத்து எந்த கோயில்களை வைத்து வைத்து தங்களுடைய தளங்களை பெருக்கிக் கொண்டதோ, ஆதரவை வலுப்படுத்தி கொண்டதோ, அந்த தளத்திலேயே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே bjp அடிவாங்கி இருக்கிறது. அயோத்தியாவை உள்ளடக்கிய இந்த ஃபைசாபாத் தொகுதியில bjp தோற்றிருக்கிறது. இந்திய கூட்டணியினுடைய சமாஜ்வாதி கட்சியின் வேட்பாளர் அமோக வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த செய்தியை பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துக்காட்டி அங்கே வெற்றி பெற்ற அந்த எம்பியையும் சபைக்கு முன்னால் அழைத்து அவருக்கு பாராட்டு தெரிவித்த காட்சிகளை எல்லாம் பாராளுமன்ற நிகழ்ச்சியில நம்ம பார்த்தோம். அது மாதிரி இப்போ உத்தரகாண்டுன்னு ஒரு மாநிலம் இருக்கா இல்லையா? உத்தரகாண்டில் வந்து பத்ரிநாத்னு ஒரு புகழ்பெற்ற இந்து மக்களுடைய சிவத்தலம் என்று சொல்லப்படக்கூடிய புகழ்பெற்ற ஒரு கோயில் எங்கேயும் இருக்குது, பத்ரிநாத்லையும் இருக்குது. இப்ப நடந்து முடிந்த இடைத்தேர்தல்களில் பத்ரிநாத்ல உள்ள பத்ரிநாத் ஏற்கனவே அது bjpயினுடைய கைவசம் இருந்த தொகுதி. அந்த தொகுதியில வந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அந்த பத்ரிநாத் தொகுதியையும் கைப்பற்றி இருக்கிறது. அப்போ அயோத்தியிலிருந்து இந்த bjpயை அயோத்தி ராமர் அடித்து விரட்டியது போல தற்போது பத்ரிநாத்திலிருந்தும் அந்த அங்கு அங்குள்ள மக்கள் இந்த bjpயை அங்கிருந்து அடித்து விரட்டி இருக்கிறார்கள். இப்படி எங்கிருந்து தன்னுடைய ஆதரவு தளங்களை பெருக்கிக் கொண்டதோ அங்கெல்லாம் அவர்கள் தற்போது தோற்று வருவது இந்திய மக்கள் இவர்களை புரிந்து கொண்டு விட்டனர். இவர்களால் இந்தியாவிற்கு கேடுதான், இவர்களால் இந்தியாவிற்கு எந்த பயனும் இல்லை என்பதை இந்திய மக்கள் புரிந்து கொண்டதனுடைய வெளிப்பாடுதான் இவைகள் என்று அரசியல் நோக்கர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற தகவல்களை நாம் தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது தளங்களில் பதிவிட்டுக் கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.